இதில் 2G ஸ்பெக்ட்ரத்தில் கோடிக்கணக்கான பணம் பெட்டி பெட்டியாக அறிவாலயத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. அட்டை பெட்டிகளில், இந்த கார்பரேட்டட் பாக்சஸ்ல இதை கொண்டு போற பல நேரங்களில் சாதிக் பாலா வந்திருக்கிறார். ஆனால் அவர்கள் பயந்து போயிருக்கிறார்கள். ஸ்டாலினுக்கு கோடிக்கணக்கிலே பணம் கொண்டு போய் கொடுக்கப்பட்டது என்ற செய்தி வெளிவந்து விடும் என்று அந்த அச்சம் காரணமாக இந்த கொலையின் பின்னணியை ஆராய வேண்டும். பாட்சா மரணத்துக்கு திமுக காரணம் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். இதுக்கு ஒரு வழக்கு போடட்டும். இதற்கு வழக்கு போட வக்கில்லாத ஸ்டாலின். 2G ஸ்பெக்ட்ரத்தில் பின்னணியில் இருந்தது ஸ்டாலின் நான் இப்ப சொல்றேன், அதுக்கு வழக்கு போட சொல்லுங்க.
2G வழக்கு குறித்து மீண்டும் கடுமையான விமர்சனங்கள் முன் வைக்கப்பட்டு வரும் நிலையில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பேசிய பதிவுகளை இணையதளத்தில் நெட்டிசன்கள் தெறிக்கவிட்டு வருகின்றனர். அதில் 2G அலைக்காற்று ஊழலுக்கு முக்கிய காரணமே திமுக தலைவர் ஸ்டாலின் தான். இந்த வழக்கில் முதன்மையான விட்னஸில் சாதிக் பாட்ஷாவும் ஒருவர். அவரை திமுகவினர் தான் கொலை செய்தனர். அறிவாலயத்திற்கு கட்டுக்கட்டாக பெட்டி நிறைய பணம் கொடுக்கப்பட்டது. அப்போதெல்லாம் சாதிக் பாட்ஷா தான் உடன் இருந்தார். அவரை எதற்காக கொலை செய்தனர்? ஜாபர் சேட்டை காப்பாற்றுவதற்காகவா, இல்லை ஸ்டாலின் குடும்பத்திற்காகவா என்று முன்னரே நேரடியாகவே விமர்சித்து பிரஸ் மீட்டில் பேசியிருந்தார். இருந்தாலும் அப்போதைய அதிகார வர்க்கத்தின் ஆளுமையால் எல்லாமே திமுகவிற்கு சாதகமாக இருந்தது என்று சமூக ஆர்வலர்கள் விமர்சித்து வருகின்றனர். ஆனால் சில தினங்களாகவே திமுகவின் மூத்த அமைச்சர்களும் மூத்த தலைவர்கள் TR. Balu, ஆ. ராசா, கனிமொழி போன்றோரின் ஊழல் குற்றச்சாட்டுகள் பகிரங்கமாக சமூக வலைதள பக்கங்களில் விமர்சிக்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது.